எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ பார்க்க போகிற லேண்டு அருமையான வீட்டுடன் தென்னந்தோப்பு, வீடு, தனி கிணறு, தனி போரு, தனி சர்வீஸு அனைத்து வசதியுடன் நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்குங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் பார்க்கும்போதே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். அப்போ தான் நான் ஒவ்வொரு வீடியோவும் போகிறது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி லேண்டுகள் வந்தால் சப்போஸ் நீங்கள் மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பொள்ளாச்சிலேருந்து ரொம்ப பக்கமாக இருக்குங்க. ஓகேங்களா? பொள்ளாச்சிலேருந்து மேக் சைடுங்க. ஓகேங்களா? நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. பொள்ளாச்சிலேருந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 11 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போனால் இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆயிடலாங்க. பொள்ளாச்சிலேருந்து நம்ம வந்து ஒரு 20 நிமிஷம் தான், ஒரு 20 நிமிஷம் நம்ம லேண்டுக்கு ரீச் ஆயிடலாங்க. நல்ல ஒரு அஃபோர்டபுள் ரூட் ப்ளஸ் ரோட்டில் நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு இருக்குங்க. ஓகேங்களா? நம்ம போகிற ரோடுமே நல்ல ஒரு அஃபோர்டபுளாக இருக்குங்க. நல்லா சூப்பராகவே இருக்கும். இந்த பூமி வந்து நியர்பை வந்து நமக்கு நல்ல ஒரு ஆறு, பெரிய ஆறுங்க. நல்ல தண்ணி வசதியோட பெரிய ஆறு நமக்கு பக்கம் இருக்குங்க. ஸோ இந்த லேண்டுக்கு வந்து நல்ல ஒரு தண்ணி இருக்குங்க. நீங்கள் பூமி பார்க்கும்போது தெரியும் அந்த அளவுக்கு சும்மா பசுமையாக இருக்குன்னு. நீங்களே பாருங்கள். இந்த ஒரு ஏக்கருக்கு வந்து டோட்டலாக 1 ஏக்கர் 50 சென்ட்டு. ஒரு ஏக்கருக்கு வந்து தென்னந்தோப்பு இருக்குது. அதாவது தென்னை மரம் வந்து ஒரு 15 வருஷத்துக்குள்ளே இருக்குது. என் கணிப்பு வந்து ஒரு 15 வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். மீதி வந்து இந்த பந்தல்னு சொல்லுவாங்க. அதாவது பந்தல் மீன்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த பாவக்காய், புடலங்காய், தர்பூசணி, பீக்கங்காய் அந்த மாதிரி ஒரு காய்கறிகள் வகையான அறுவடை செஞ்சுட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து தென்னை மரம் வருமானம் வருது. பேலன்ஸ் வந்து 50 சென்ட்டுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி இந்த காய்கறிகள் வந்து வருமானம் வந்துட்டு இருக்குங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி தான். நல்லா நீங்கள் வாங்கினாலும், அதாவது 1.5 ஏக்கர் நம்ம வாங்கினாலும் ஒரு வீடு இருக்குது. அப்படியே இங்கே குடி வந்து நம்ம அப்படியே விவசாயம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பட்ஜெட் வந்து ரேட்டு வந்து என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 50 சென்ட் வந்து ஒரு ஏக்கர் 50 சென்ட் சேர்த்தி வந்து 1,10,00,000 ரூபா சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த ஒரு ஏக்கர் 50 சென்ட் டோட்டலாக வீடு, கிணறு எல்லாம் சேர்த்தி, தனி கிணறுங்க எல்லாத்தையுமே சேர்த்தி 1,10,00,000 ரூபா கேட்குறாங்க. கண்டிப்பாக நேரில் வந்து பாருங்கள். நிறைய பேர் எங்கிட்ட கேட்டிருக்கீங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி, கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். பொள்ளாச்சிக்கு 20 நிமிஷம் நம்ம ரீச் ஆயிடலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக நம்ம பொள்ளாச்சிலேருந்து 20 நிமிஷம் ரீச் ஆயிடலாங்க. எந்த டவுட் இருந்தாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. கிணத்துக்கடவு பொள்ளாச்சி ஏரியாவில் பூமிகள் வேணும்னா விற்கணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லபடியாக நாங்கள் முடிச்சு கொடுக்குறோம். நிறைய பேர் கால் பண்ணுறீங்க, ரெக்கமெண்ட் சொல்கிறீங்க. நிறைய பேர் கால் பண்ணி எல்லாமே நான் வரோன்னு சொல்கிறீங்க. பட் நீங்கள் நேரில் வர மாட்டேங்கிறீங்க. கண்டிப்பாக நேரில் வாங்க, விசிட்டிங் வாங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிகள் கண்டிப்பாக அமைச்சு கொடுப்போம் உங்களுக்கு தகுந்த மாதிரி. இப்போ இது ஒரு பட்ஜெட் வச்சுக்கோங்க. ஒரு ஏக்கரா 50 சென்ட் சேர்த்து 1,10,00,000 ரூபா சொல்கிறாங்க. எல்லாரும் இந்த பட்ஜெட்டில் இருக்க மாட்டீங்க. எல்லா பேரிலும் ஒரே மாதிரி இருக்க போகிறது இல்லை. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பட்ஜெட்டில் சொல்கிறீங்க. அவங்களுக்காகவே நாங்கள் எங்கள் சேனல் மூலிமா நல்ல ப்ராப்பர்ட்டிகள் ஒரு 30 லட்சத்துலேருந்து 30 லட்சத்துக்கு என்ன கிடைக்குமோ, எந்த ஏரியாவில் எங்கே கிடைக்குமோ, ஒரு ஏக்கரா 40 லட்ச ரூபாய்க்கு 50 லட்ச ரூபாய்க்கு கேட்டிங்கன்னா அது எங்கே கிடைக்கும்னு சொல்லி நாங்கள் பார்த்து நாங்கள் அங்கே வாங்கி கொடுத்துருவோம். ஓகேங்களா? கண்டிப்பாக நம்ம சேனலை கண்டக்ட் பண்ணுங்கள். நல்லபடியாக நாங்கள் முடிச்சு கொடுக்குறோம். Thank you for.